ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு ஒரு டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட்டான ஒரு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு கிலோ சிக்கன் இருக்கும். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு முக்கால் கப்பு தயிர் போட்டுக்கலாம். இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, இதையும் இதில் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு போட்டுக்கலாம். இது வந்து சிக்கன் மசாலா. இது இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். இது ரெண்டு ஸ்பூன் இருக்குது, நான் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூ ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு, சிக்கனுக்கு எவ்வளோ தேவையாகுதோ அவ்வளோ மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒன் ஹவர் ஊறணும் நல்லா. இப்போ சைடில் வச்சிடலாம். இப்போ ஒன் ஹவர் ஆன பிறகு குக்கர் வச்சுக்கின்னு ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கின்னு நாலு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். மூணு பச்சை மிளகா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து மூணு தக்காளி இருக்குது. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து சிக்கன் போட்டுக்கலாம். இது வந்து ஒன் ஹவராக ஊறி இருக்குது. இது இதில் போட்டுக்கலாம். இதில் எல்லாமே சேர்த்துட்டு இருக்குது, எதுவுமே சேர்க்குற தேவையில்லை. இப்போ இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு நல்லா பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறினே இருக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறின்னு இருக்குது. நல்லா நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் இதில் தண்ணி அதிகமாக தான் ஊற்றுறேன். எனக்கு குழம்பு மாதிரி வேணும், அதனால்.
இப்போ இதில் வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஏன்னா உப்பு வந்து சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தான் போட்டிருக்குறேங்க. இன்னும் அந்த குழம்புக்கு தேவையானது இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், பத்தலை. அதனால் காரமும் கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வந்தால் போதும். இப்போ நாலு விசில் வந்தாச்சு, பார்க்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் வந்து இது குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கிறேன். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குதுன்னு.